இந்த அம்மாவெல்லாம் சஸ்பெண்ட் பண்ணணும் உடனே. ரேப் கேஸ் கம்ப்ளைண்டோட ஒரு லேடி, ஒரு பெண் காவல் நிலையத்துக்கு வந்திருக்காங்க. அந்த எஸ்எஸ்ஐ உடைய பாஷையை கேளுங்க, போடுறேன் மைக்ல.
ஹலோ சார் வணக்கங்க சார், அரியலூர் பேசுகிறேங்க சார். ஹலோ சார் வணக்கங்க சார். மேடம், என்னோட நேம் ஆ நேற்று வர சொல்லியிருந்தீங்க, வர முடியலன்னு சொன்னால இன்னைக்கு வரலாங்களா? உங்களை கும்பல சார், நீ வந்தா வராட்டி என்ன வை மக்கள்.
varunkumar IPS அவர் விளம்பரத்துக்கு பண்ணார்னே வச்சுக்குவோம், அப்படியே வச்சுக்குவோம். அவர் நல்லவன்னு நமக்கெல்லாம் சொல்றதுக்காக இந்த ஆடியோ ரெக்கார்டை அப்படியே அள்ளி விட்டுருக்காரு வச்சுக்குவோமே. அவரோட இன்டென்ஷன் என்னவா வேணாலும் இருந்துட்டு போட்டோம். ஆனால் அவர் பேசின அந்த மேட்ரு அதில் ஏதாச்சும் பிரச்சனை, அதில் யாருக்காச்சும் மாற்று கருத்து இருக்கா என்ன? இல்லை இல்லை இவர் பேசுனது தப்பு, இவர் இப்படிலாம் அந்த அதிகாரியை பேசியிருக்கக்கூடாது, யாராச்சும் அவர் பேசுனது தப்புன்னு சொல்லுங்க, அதுக்கப்புறம் பேசிக்கலாம். அவர் பேசின விஷயத்தில் எந்த தப்புமே கிடையாதுப்பா. பொதுவாக இந்த மாதிரி சீனெல்லாம் சினிமாவில் தான் வரும். அதில் வந்தால் நம்ம அப்படியே கை தட்டி இந்த மாதிரி ஒருத்தன் இருக்க மாட்டானான்னு சொல்லிட்டு அப்படியே அவன் பூரிச்சு போயிடுவான். ஆனால் நெசத்தில் ஒருத்தன் பண்ண அவனோட இன்னொரு சைடை பார்க்க வேண்டியது. அவர் உண்மையிலேயே விளம்பரத்துக்கு அப்படின்னா நீ நினச்சிக்க, ஆனால் உண்மையிலேயே ஒரு ஆள் கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்திருக்கு, அவர்கிட்ட கண்ணா அப்படின்னாலும் கன்றாவியாக பேசியிருக்கு இந்த அம்மா. இப்படியெல்லாம் இருந்தால் எப்படா பப்ளிக்கு போலீஸை மதிப்பாங்க? அவருக்கு தோணி அதை பண்ணியிருந்தா நினச்சி பாருங்களேன், நம்மளாம் எவ்வளவு அவமானப்பட்டிருப்போம் ஸ்டேஷனுக்கெல்லாம் போய். ஏன்னா இல்லாதவங்க அப்படித்தான் ட்ரீட் பண்ணுவாங்க. அவங்கள சொல்லியும் தப்பு இல்லை, அவங்களுக்கு கவனிக்கிறதுக்கெல்லாம் நிறையா பேர் இருக்காங்க. ஆனால் நம்ம போயிட்டு நம்மளை அவங்க கவனிச்சா அவங்களுக்கு பதிலுக்கு என்ன கிடைக்கும் யோசிச்சு பாருங்க. அதனாலேயே வெறுப்பாகி எல்லா ஸ்டேஷன்லன்னு இல்லை, பொதுவாகவே எல்லா இடத்துலையும் ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸ்க்கு போனோம்னா இருக்கிறவனுக்கு ஒரு மாதிரி ட்ரீட்மெண்ட்டு, இல்லாதவனுக்கு ஒரு மாதிரி ட்ரீட்மெண்ட்டு. இல்லாதவன் அதுலேயும் ஒன்றுமே இல்லாதவன் போனான் அப்படின்னா அவனையெல்லாம் மனுஷனாக மதிக்கிறதே பெரிய விஷயம். பல பேர் உள்ளுக்குள்ளே குமுறி அவமானப்பட்டு வெளியில் சொல்ல முடியாமல் உள்ளேயே வெந்து நொந்து சாவான். அவங்களுக்கெல்லாம் இதை கேட்குறப்ப எப்படி இருக்கும்? இப்போ இதுக்கு அந்த என்ன, அதாவது ஓப்பன் மைக்கில் சார் நல்லா தெரிஞ்சிருக்க, போலீஸ்காரன் யாரை வேணாலும் பாய்ச்சிக்கலாம், இன்னொரு போலீஸ்காரனை மட்டும் பாய்ச்சிக்க கூடாது. அவன் எவ்வளோ பெரிய அதிகாரியாக இருந்தாலும் சரி, எவ்வளோ லோவில் இருக்க ஒரு சாதாரண கான்ஸ்டபிள் அவரை கூட பாய்ச்சிக்க கூடாது. உண்மையில் பாய்ச்சிக்கிட்டானா அதை விட பெரிய எதிரி வேறு எவனுமே கிடையாது அவனுக்கு. பிரித்து மேய்ஞ்சிட்டு போயிடுவாங்க தெரியுமா? உண்மை சார், அவங்கள்ட்ட வச்சுக்கவே கூடாது. ஆனால் இவங்க ஒரு ஸ்டேஷன், அதாவது ஒரு இன்ஸ்பெக்டர் சொல்கிறாங்க, வெக்கமாக இல்லையா அவங்களுக்கு?
இதை சொல்கிறதுக்கு உனக்கு வெக்கமாக இல்லையான்னு அவர் அப்படியே ஓப்பன் இதில் அந்த வாக்கி டாக்கியில் பேசிகிட்டு இருக்காங்க. எதுக்காக அவர் எல்லாருக்கும் போட்டு காமிச்சாரு? ஏன் அந்த அம்மாவை மட்டும் கூப்பிட்டு பேசியிருக்கலாம், இல்லை அந்த அம்மாவோட ஸ்டேஷன் இன்ஸ்பெக்டர் அவங்கள மட்டும் கூப்பிட்டு பேசியிருக்கலாம், அவரோட ஆஃபீஸ்க்கு வர வச்சு பேசியிருக்கலாம். கண்டிக்கணும்னு நினச்சா அவர் ஒரு ஆளை மட்டும் கண்டிக்கணும்னு நினைக்கல. எவனா இருந்தாலும் வர்ற பப்ளிக்கிட்ட மரியாதையாக பேசு, இது எல்லாருக்கும் ஆனது. அதைத்தான் அவர் பண்ணியிருக்காரு. ஏன் உன்கிட்ட ஒரு பிரச்சனைன்னு ஒருத்தன் வந்தால் அவனை நீ இப்படித்தான் ட்ரீட் பண்ணுவியா என்ன கேட்குறாருல. இல்லை எனக்கு தெரியாதுன்னு சொல்கிறதுக்கு தான் மேலதிகாரி நீ இருக்கியா, உனக்கு தெரியாமல் அங்கே நடக்குமா என்ன? இவங்களே எப்படி இருந்தால் அப்போ நீ எப்படி இருப்ப அப்படின்றது தான் அந்த இதோட அர்த்தம். உடனுக்கு உடனே இவரை நம்பி அவங்க இந்த விஷயத்தை பேசியிருக்காங்க. அதாவது இவங்க பைபாஸ் பண்ணி அவங்க போகலை, அந்த அம்மா பாதிக்கப்பட்ட அம்மா பைபாஸ் பண்ணி போகலை. இங்கே கேட்டிருக்காங்க, இந்த அம்மா வண்ட வண்டையாக கேட்டிருக்கு. அங்கே இருந்த அம்மா அசிங்கமாக திட்டிருக்கு. பொறுக்க முடியாமல் இவர் ஏதாச்சும் பண்ணுவாரான்னு சொல்லி தான் இவர்கிட்ட கொண்டு போயிருக்காங்க. இவர் யாரையோ ஒருத்தரை செட் பண்ணி அவங்க யாரையோ ஒருத்தரை பாலியல் வன்கொடுமை பண்ண வச்சு அவங்க கேஸ் அப்படி போகலை. யதார்த்தமாக நடந்த கேஸ், எனக்கு எங்கேயுமே எதுவுமே கிடைக்க மாட்டேங்குது, என்னைய ரொம்ப நோவடிக்கிறாங்கன்னு சொல்லி அவருக்கு அனுப்பிச்சிருக்காங்க. ஒரு மனுஷனை, ஏன்னா அவர் இந்த மாதிரி விஷயத்தில் பாதிக்கப்பட்டிருக்காரு, அவர் ஃபேமிலியும் பாதிக்கப்பட்டிருக்கு. என்ன இங்கே ஆஃபீஸை திட்டினாங்க, அங்கே வேற வேற ஆளுங்க வேற வேற ஃபேக் ஐடியில் வந்து திட்டினாங்க. அதனால அந்த வழி அவருக்கு நல்லாவே தெரியும். அதுக்காகத்தான் நமக்கு மாதிரி தானே, நமக்காக பரவாயில்ல, ஒரு அதிகாரம் இருக்குது, ஒரு பவர் இருக்குது. ஆனால் இவங்களுக்கு என்ன இருக்குது, நம்ம தானே இருக்கோம் அப்படின்னு சொல்லி அந்த மனுஷன் பண்ணியிருக்கார். எல்லாருக்கும் முன்னாடி எவனாக இருந்தாலும் உங்களுக்கு இதுதான் நிலைமை. இனிமேல் யாராச்சும் ஸ்டேஷனுக்கு போகிறப்ப அந்த பயத்தோட நம்ம போக மாட்டோம். அவங்க பேசுகிறப்ப அவங்களுக்கு ஒரு பயம் இருக்கும், ஒரு மரியாதையாக பேசணும், இல்லாட்டி எவனாச்சும் ஒருத்தர் எதையாச்சும் ரெக்கார்ட் பண்ணி எங்கேயாவது அனுப்பிச்சு தொலைஞ்சிட போகிறான், அதுக்கப்புறம் நம்மளை தூக்கி எங்கேயாவது மாட்டி விட போகிறாங்க, இப்போ தூக்கி போட போகிறாங்க. ஊருக்குள்ளே நிம்மதியாக சுற்றிக்கிட்டு இருந்த அம்மா இப்போ ஏதோ ஒரு ஒதுக்குப்புறமாக போக போகிறாங்க. இது நடக்கு, இது விளம்பரத்துக்காக பண்ணாலும் சரி, அந்த விளம்பரம் நமக்கு நல்லதாக இருந்தால் அந்த விளம்பரத்தை தாராளமாக பண்ணட்டுன்ற தப்பே கிடையாது. இதுக்கு அதான் அவர் மேலே வேறு வேறு பிரச்சனைகள் வேறு வேறு ஆள்களுக்கு இருக்கலாம், தப்பு இல்லை. ஆனால் அவரால் நம்ம பிரச்சனை தீர்தா, இவ நமக்கு எதுவும் பிரச்சனை இல்லாமல் இருக்கா, நமக்காக எதுவும் பண்ணுறாரு, தாராளமாக பண்ணிட்டு போங்க, என்னப்பா. அதைத்தான் அவர் பண்ணியிருக்கார். இதுக்கு போயிட்டு ஏதாச்சும் ஒரு காரணத்தை கண்டுபிடிச்சி அந்த காரணத்தை இதனால தான் இவர் பண்ணார், இவர் நல்லவன்னு காட்டிக்கிறதுக்கா, நல்லவனாக காட்டிக்கட்டுமே, அட்லீஸ்ட் நடிக்கட்டுமே. பல பேர் மூஞ்சிக்கு நேரம் கெட்டவனா நடிக்கிறான், ஒருத்தன் நல்லவனா நடிக்கிறான், அதை அவன் இது படுத்திக்கிறான், நல்லா அவன் வந்து பப்ளிசிட்டி பண்ணுறான், பண்ணிட்டு போன என்ன இப்போ யாருக்கு நட்டு? இதில் நமக்கு ஏதாவது நட்டமா என்ன? நமக்கு ஏதாவது நட்டமா? இல்லை இல்லை. சில விஷயங்களை நம்ம முடிஞ்ச வரைக்கும் மட்டம் தட்டாமல் பார்த்துக்கணும் சார், அது நமக்கு நல்லது.